கிறிஸ்துவின் மரணத்திலும் அடக்கத்திலும் உயிர்த்தெழுதலும் நாம் நம்மை அடையாளப்படுத்துவதுதான் ஞானஸ்தானம். உடைய வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனத்தை வாசிக்கலாமா? ரோமர் ஆறு மூணு நாலு.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ஆகையால் அப்போஸ்தலனாகிய பவுல் போதிக்கும் பொழுது அவர் சொல்றார், இந்த ஞானஸ்தானம் என்பது நீங்களும் நானும் கிறிஸ்துவின் மரணத்தில் நாமும் ஒரு பங்காய் இருப்பதற்கு அது அடையாளமாய் இருக்கின்றது என்று அவர் சொல்லுகின்றார். நீங்களும் நானும் அந்த சிலுவையில மரித்திருக்க வேண்டியது, ஆனாலும் அவருடைய பெரிதான கிருபையை நிமித்தம் அவர் நம்மளுடைய ஸ்தானத்தை எடுத்து நீங்களும் நானும் செலுத்த வேண்டிய விலக்கிரயத்தை இயேசு நமக்காக செலுத்தி பாவ மன்னிப்பிற்காக தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி உங்களுடைய மீட்பையும் என்னுடைய மீட்பும் வாங்கினார். ஆகையால் பவுல் சொல்றார், நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்த விலையேற பெற்ற உடன்படிக்கையை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ஞானஸ்தானத்தின் அந்த வெளிப்படையான அந்த உடன்படிக்கையை நீங்கள் செய்யும் பொழுது அது எதற்கு அடையாளமாக இருக்கின்றது என்றால் கிறிஸ்துவின் மரணத்திற்கும் அடக்கத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் அது ஒரு அடையாளமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். என்ன ஒரு அற்புதமான ஒரு காரியம்! நீங்களும் நானும் எந்த விதத்திலும் எதுவும் செய்யாமலே இயேசு நமக்காக செய்ததை வெறும் ஞானஸ்தானத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு அழகாக போதிக்கின்றார். அதனாலதான் மீண்டும் நம்ம அந்த வசனத்தை தெளிவாக பார்க்கும் பொழுது அவர் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல், இந்த மூன்று காரியங்கள் ஞானஸ்தான தொட்டியில் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அந்த ஞானஸ்தான தொட்டியில் வந்து நிற்கும் பொழுது, அந்த தண்ணியில வந்து நிற்கும் பொழுது அன்றைக்கு ஒரு அடக்க ஆராதனை நடைபெறுகின்றது. என்ன ஆராதனை நடைபெறுகின்றதுங்க? உங்களுடைய அடக்க ஆராதனை நடைபெறுகிறது. அதுவரைக்கும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையை நாம் அந்த தண்ணியில் அடக்கம் செய்து அந்த இடத்தில் பழைய வாழ்க்கைக்கு, பழைய ஜீவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அந்த இடத்தில் அந்த பழைய மனிதனை விட்டு விட்டு மீண்டும் அந்த தண்ணியிலிருந்து வெளியே வரும் பொழுது மீண்டும் புதிய ஒரு சிருஷ்டிப்பாக உயிர்ப்பிக்கப்பட்டு நாம் அந்த புதிய வாழ்க்கையை நாம் கிறிஸ்துவுக்குள் துவங்குகின்றோம். ஞானஸ்தானம் ஆண்டவர் அவ்வளோ அழகாக தெளிவாக நமக்கு இன்னும் புரிந்து கொள்ளும்படியாக இந்த ஞானஸ்தானத்தின் உடன்படிக்கை ஏற்படுத்தினார். அப்படின்னா தண்ணியில நிற்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இப்ப நீ முக்கப்படும் பொழுது உன்னுடைய பழைய மனிதனை நான் இங்க அடக்கம் செய்யறேன். உன்னோட பழைய சுவாபம், உன்னுடைய பழைய பழக்க வழக்கங்களை இந்த இடத்தில் அடக்கம் செய்து இதே இடத்துல விட்டு விட்டு நீ வெளியே வரும் பொழுது ஒரு புதிய சிருஷ்டிப்பாக வெளியே வருவாய் என்று சொல்லுகிறேன்.
ஆகையால் தான் நாம் தெளிப்பு ஞானஸ்தானத்தை பின்பற்றுவதில்லை. ஏன்னா தெளிப்பு ஞானஸ்தானத்துல இந்த விலையேற பெற்ற சத்தியத்தை நாம் பார்ப்பதில்லை. பவுல் சொல்றாரு, அவருடைய மரணத்திலையும் அடக்கத்திலையும் உயிர்த்தெழுதலையும் நாம் பங்கு பெறுவதற்காக தான் இந்த ஞானஸ்தானம். அப்படின்னா ஒருவரை நம்ம அறக்குறையா அடக்கம் பண்ண முடியுங்களா? அடக்கம் பண்ணனா என்ன பண்றாங்க? முழுமையாக அவரை அடக்கம் செய்யணும். ஒரு பிரேதத்தை முழுமையாக அடக்கம் செய்யணும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும், உங்களுடைய பழைய வாழ்க்கையை முழுமையாக அந்த தண்ணிக்கு மூழ்கி உள்ள போகும் பொழுது உங்களுடைய பழைய மனிதனை அடக்கம் செய்து புதிய ஜீவனை இயேசுவுக்குள் நாம் துவங்குகின்றோம். ஆமென் சொல்லலாமா? ஆகையால் இந்த குழந்தை ஞானஸ்தானம், இந்த தெளிப்பு ஞானஸ்தானம் தேவ வார்த்தையில் எந்த இடத்திலும் நாம் பார்ப்பதில்லை. தேவனுடைய வார்த்தை தெளிவாக போதிக்கின்றது. நாம் மனம் திரும்பி விசுவாசத்தை அவர் மேல் வைத்து இந்த ஞானஸ்தானத்தின் உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கின்றோம். இந்த ஞானஸ்தானத்தின் உடன்படிக்கைக்குள் நாம் பிரவேசிக்கும் பொழுது கூட தண்ணியில் நின்று முழுமையாக தலையின் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தண்ணிக்குள் முழுக்கப்பட்டு அந்த பழைய மனிதனை அடக்கம் செய்த அடையாளத்திற்காக முழுக்கு ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொண்டு இந்த புதிய ஜீவனை நாம் துவங்குகின்றோம். ஆமென் சொல்லலாமா? அப்படின்னா ரெண்டாவது ஜனக்கூட்டம் உங்க மேல தண்ணி தெளிச்சிருந்தாங்கன்னா அது போதாது. ஆண்டவருடைய வார்த்தையில தெளிவாக இந்த முழுக்கு ஞானஸ்தானத்தின் சத்தியத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த முழுக்கு ஞானஸ்தானத்தை நாம் எடுப்பது, அந்த உடன்படிக்கை செய்து கொள்வது மிக மிக ஒரு அவசியமான ஒரு காரியம்.